ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஸ்ரீஸ் ரெசிபீஸில் கருப்பு உளுந்தை வச்சு இட்லி பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எப்படி செய்கிறேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு உளுந்து சேர்த்துக்கிறேன். 200 கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்காம வெறும் கடாயில் தான் வறுக்கணும். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுப்பட்டு இருக்கணும். உளுந்தம்பருப்பு வறுப்படுறதுக்கு கொஞ்சம் லேயர் ஆகத்தான் செய்யும். அதுக்காக நம்ம அடுப்பை கூட்டி வச்சு வறுக்கக்கூடாது. வறுத்தோன்னா வெளியே மட்டும் வறுப்பட்டு உள்ளே வறுபடாமல் இருக்கும். இப்போ அடுத்ததாக நான் மிளகா வத்தல் சேர்க்குறேன். மிளகா வத்தல் வறுக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 12 மிளகா வத்தல் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மிளகா வத்தல் சூடாக இருக்கும்போதே அதில் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அதை லேசாக வறுத்து எடுத்துக்கிறேன். கருவேப்பிலை இன்னும் கூட அதிகமாக இருந்தது அப்படின்னா நிறையா கூட சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் வறுத்து நான் ஆற வச்சுருக்கிறேன். இப்போ பொடி கூட சேர்க்குறதுக்காக நான் ஒரு 20 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா நான் பூண்டை தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நம்ம பாதி அளவு அரைச்ச பிறகு தான் பூண்டு சேர்க்கணும். அதோட உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். பொடிக்கு தேவையான அளவு உப்பு அது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ பூண்டை மட்டும் எடுத்துகிட்டு உப்பு, மிளகா வத்தல், உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை இது வறுத்து வச்சதை இது கூட சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு இப்போ ஒரு பாதி அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பூண்டு சேர்த்து அரைக்கணும். பூண்டு முதலையே சேர்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு விதமாக ஈரத்தன்மையாக இருக்கும். அதனால் பூண்டை பாதி அளவுக்கு அரைச்ச பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு சேர்த்துட்டு நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா சுவையான இட்லி பொடி ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.